Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே Black board எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். First black board paint, black board பெயிண்ட்டுன்னு கேட்கணும். அது 200 ml தான், ஸ்மால் சைஸ், அது ஒன்று வாங்கிக்கணும். நெக்ஸ்ட்டு தின்னர் ஒரு பாட்டில், சின்ன பாட்டில் தான். ப்ரெஷ்ஷு, பெயிண்ட் பண்ணுறதுக்கான ப்ரெஷ்ஷு. நெக்ஸ்ட்டு வந்து மாஸ்கிங் டேப்பு, மாஸ்கிங் டேப்புன்னு கேளுங்க. அதுக்கப்புறமா இந்த ஷீட்டு, இது வால் வந்து செவுரை வந்து இது பண்ணுற ரப் பண்ணுறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து எந்த சைஸில் நம்மளுக்கு வேணுமோ அந்த சைஸில் மாஸ்கிங் டேப் வச்சு நம்ம மெஷர் பண்ணி 4 கார்னர்ஸும் ஸ்டிக் பண்ணிக்கணும். ஸ்டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அந்த பேப்பரை, சொர சொர பேப்பராக இருந்துச்சுல, அந்த பேப்பர் வச்சு ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணதுக்கு இன்சைடு ஃபுல்லாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கணும். அது நல்லா சாஃப்டாக ஆயிடணும். ஃபுல்லாக எந்த ஒரு அன்ஈவனாக இல்லாமல் ஈவனாக ஆகணும். ஈவனாக ஆகிற அளவுக்கு நல்லா ரப் பண்ணி எடுத்துட்டு ஒரு கிளாத்தோ ப்ரெஷ்ஷோ வச்சு நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். தேய்ச்சி பார்த்தா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கப்பில் எதுலேயோ நீங்கள் வந்து பெயிண்ட்டு அண்டு தின்னர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தின்னர் வந்து ரொம்ப கொஞ்சமாக போடணும், ரொம்ப நிறையா விட்டுறக்கூடாது, தண்ணி ஆயிரும். அதுக்கப்புறமா பெயிண்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தின்னரையும் பெயிண்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வாலில் பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த டேப்பு, மாஸ்கிங் டேப் இருக்குல்ல, அந்த டேப் வரைக்கும் மட்டும்தான், அதுக்கு மேலே கூட போகக்கூடாது. டேப்குள்ளேயே அடிக்கணும். டேப் மேலே லைட்டாக பட்டால் பரவாயில்ல. நல்லா ஃபுல்லாக அதை வச்சு நம்ம அடிச்சிடணும். என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க ரப் பண்ணுறதுக்கு, பெயிண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. ஒன் கோட்டிங் ஃபுல்லாக அடிச்சிட்டோம். அது நல்லா ட்ரை பண்ண விட்டுட்டு ட்ரை ஆயிடுச்சு இப்போது ஃபஸ்ட்டு கோட்டிங்கு. நெக்ஸ்ட்டு இப்போ செகண்ட் கோட்டிங் அடிக்கணும்.
ஃபுல்லாக செகண்ட் கோட்டிங்கும் அடித்து முடித்தாச்சு. ஒன் டே ஃபுல்லாக அதை காய விட்டுறணும். செகண்ட் கோட்டிங்கும் அடித்ததுக்கப்புறம் இப்போ நல்லா ட்ரை ஆகிட்டு, ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அந்த மேலே ஒட்டியிருக்கோம்ல மாஸ்கிங் டேப்பு, அதை எடுத்துடணும். அதை எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அன்ஈவனாக உள்ளது எல்லாமே ஈவனாக ஒரு ஸ்கொயராக கிடச்சிரும். அதுக்காக தான் அந்த மாஸ்கிங் டேப்பு ஒட்டுறது. ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ ஈவனாக ஆயிட்டு ஃபோர் சைடும். என் பையனுக்கும் இந்த போர்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவனுக்கு எழுதுறதுக்கு, விளையாடுறதுக்கு கிறுக்கிக்கிட்டே விளையாண்டுட்டு இருப்பான். வேறு எதுலேயும் செவுருலலாம் கிறுக்காமல் இந்த போர்டில் மட்டும் கிறுக்கி விளையாடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கம்மி பட்ஜெட்டில் 200 ருபீஸ்க்குள்ளேயே ஒரு போர்டு ரெடி பண்ணிட்டோம். டைலரிங் கிளாஸ் எடுக்கிறதுக்காக தான் இந்த போர்டு ரெடி பண்ணேன். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் டிஎம் பண்ணுங்கள் இன்ஸ்டாவில், இல்லாட்டி கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை டச் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.